ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. ரெட்டுங்க அப்படின்ட்டு செம்மையான ஒரு க்யூட்டான ஒரு 6 புகைப்படம். அது கீழே கமெண்ட் செக்ஷன் அதுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. Girls you are making me shy அப்படின்னு சொல்லிட்டு எல்பி எக்கச்சக்கமாக வைக்கப்பட்டு ஒரு அப்டேட்டு. ஏன்னா அவங்களோட கமெண்ட் செக்ஷன் இப்போ அப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஒரு பக்கம் எல்பியோட கமெண்ட்ஸ், அதனுடைய லைக் அண்ட் ரிப்ளை, ஃபேன்ஸோட எவ்வளோ அழகாக கனெக்ட் ஆகிட்டு இருக்காங்க. உண்மையுமே சொல்லணுன்னா சுற்றி போடணும் இந்த ஃபேன்ஸ் அவங்களுடைய அந்த உரையாடலை பார்க்கும்போது அப்படிங்கிறது. மேம் ரிங் சைஸ் ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்த அன்பு தான் அப்படின்னு தான் அதனோட சைஸ் மென்ஷன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எனிவேஸ், இதில் நிறைய பேர் மீண்டும் மீண்டும் சொல்கிறது என்னென்னா, ஒரு பொண்ணாக இருந்து ஒரு பொண்ணை சைட்டு அடிக்கும் போது அதை எப்படி சொல்கிறது, நான் பொண்ணாக பிறந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வருத்தப்படுறதா இருக்கட்டும், நிறைய கவிதைகள் பாடல்கள் அப்படின்ட்டு பெரும்பாலும் பெண்களுடைய கமெண்ட் செக்ஷனை பார்த்து அவங்க ரொம்ப வெக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கமெண்ட் செக்ஷனும் வேறு லெவல். ஃபஸ்ட்டு அவங்க அந்த ரெட்டில் வர்றாங்களே, ரெட்டுங்கிறதே க்யூட்டு தான் எப்பயுமே, அவங்களுக்கும் ஃபேவரட் கலரில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் செக்ஷனில் அவங்களோட உரையாடல் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ வந்து ஒரு வேறு மாதிரி போயிட்டுருக்கு ஒரு ட்ரெண்டாக. எப்படின்னா, இப்போ எல்பி வந்து போஸ்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்க கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுறதும் அதனுடைய உரையாடலும் ரசிகர்களுடைய கமெண்ட்ஸையும் இன்னும் கொஞ்சம் பொதுவாகவே உற்று நோக்குவோம், இன்னும் கொஞ்சம் உற்று நோக்குற மாதிரி இருக்குது. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எல்லாத்துக்குமே லைக் அண்ட் கமெண்ட் பண்ண முடியாதுங்க, அதை புரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒரு ரேண்டமாக ஒரு சில டைம் நம்ம அவைலபிளாக இருக்கும்போது லைக்கும் கமெண்ட் பண்ணிப்போம். நானே ஒருத்தருக்கே பண்ணியிருக்கேன்னு நினைப்பீங்க. அந்த ஒரு கமெண்ட் நம்ம ரிப்ளை பண்ணுற மாதிரி ஒரு நோக்கத்தோடு பண்ணி வச்சுருவாங்க, ஓகேவா? அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். ஸோ அவங்க எல்லாத்துடைய கமெண்ட்ஸும் ரீட் பண்ணியிருப்பாங்கன்னு நம்புகிறேன். அதே சமயம் அவங்க எல்லா ஸ்டோரிஸுமே நேற்று அந்த 3 இயர்ஸ் செலிப்ரேஷனுக்குமே எல்லாத்தோட ஸ்டோரிஸுமே அழகாக போட்டிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மாதிரி ரசிகர்களோடு அவங்க கனெக்ட் ஆகிறதும் இந்த உரையாடலும் இந்த கமெண்ட் செக்ஷனும் பார்க்க இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உண்மையுமே சொன்னால் ரெட்டுங்க செம க்யூட்டில். ஸோ உண்மையுமே அதில் ஒவ்வொரு பிக்சரும், அந்த கடைசி பிக்சர் பார்த்திங்கன்னா ஒரு டீச்சர் ஃபீலில் இருக்க மாதிரி, ஒரு ஒர்க் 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 போகிற ஒரு ஃபீலு, அது மாதிரி ஒவ்வொரு பிக்சரும் ஒவ்வொரு ஃபீல் அழகாக கொடுத்துருந்தாங்க. நல்லா இருக்குங்க. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.